உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, சிம்மத்தாளுடன் செருக்கேள் என்று 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் படித்த பழமொழி, எனக்கு கிடைத்த பழமொழி. அதை நான் உங்களிடம் அதை பரிசீலனை செய்து இது சரியாக இருக்கிறதா பரீட்சித்து பார்த்து அது எல்லாம் உண்மை என்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கோவப்பட்டா உங்கள்கிட்ட சிம்மம் வந்து திரும்பி இப்படி சீரும் சீரும் சிங்கங்கள்னு பாத்தீங்களா ஒரு படம், அந்த மாதிரி சீரும் சிங்கங்களாக இருக்கக்கூடிய நீங்க கடந்த 2.5 ஆண்டுகள்ல கரெக்டா பாத்தீங்கன்னா கண்டகச்சனி என்பது சுற்றமும் நட்பும் கசந்ததா சிம்மம். 7ஆம் பாவகம் எதிரி பாவகம். எவ்வளவு பெரிய ஆள் நீங்க, எதுக்கும் அஞ்சாத மனிதர். கடந்த 2.5 வருஷம் சுற்றத்தாலையும் நட்பாலையும் ஏமாற்றப்பட்டோ சூழ்ச்சி வலைக்குள் சிக்கப்பட்டோ நடிப்பின் பெயரில் நடித்து உங்களை ஏமாற்றியோ நடந்ததா இல்லையா? நான் உங்களுக்கு கண்டகச்சனி என்ன செய்யும் என்ற ஒரு வீடியோவை போட்டிருந்தேன் ஒரு 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த வீடியோவை இப்போ போய் பாருங்க. பார்த்துவிட்டு நான் சொன்னதும் இன்னைக்கு நான் சொல்ல போவதும் சரியா இல்லையான்னு பாருங்க. இந்த சுற்றம் நட்பு அவங்கள்ட்ட நீங்க எப்போதுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்கு சனீஸ்வரன் கடந்த 2.5 ஆண்டுகள்ல உங்களுக்கு வந்து ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். நிறைய பேர் கண்டகச்சனி என்றால் என்ன சார், ஏதாவது கண்டமா சார், உயிருக்கு ஆபத்து வருமா? ஐயோ அது இல்லை சாமி, அதுக்கு அப்போலோவுக்கு தான் போகணும், இங்க வந்து கேட்கக்கூடாது. கண்டகம் எப்படிங்கிறது 7ஆம் பாவகம். 7 என்பது கண்டகம், 180வது டிகிரி. அது கணவன் மனைவி, மனைவி கணவன், உறவுகள், நட்புகள், இந்த சொசைட்டிஸ், இது எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருக்கும்பொழுது சனி சஞ்சாரம் அந்த இடத்துல இருக்கும் பொழுது என்னவாயிடுறாங்க, ஒன்று ராங் இன்ஃபர்மேஷன், இன்னொன்று ராங் கால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இது மூணு தான் ஏற்படுத்தும். நான் அது மாதிரி நினைச்சு சொல்லவே இல்லையே அப்படின்னு ஒரு சிங்கம் சொல்லும். அவர் இல்லை, நீ அதனால தான் இப்படிதான் சொன்னேன், நீ சொன்னனுடைய அர்த்தமே இதுதான். இந்த பிக் பாஸ்ல நடக்குது பார்த்தீங்களா விவாதம், அந்த மாதிரி அந்த என்ன ஆயிடுது, 7ஆம் பாவகம் நட்பு பாவகம், நண்பர்கள் உறவினர்களோட நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி பெருசாக அது வாக்குவாத பொருளாக மாறி அது நிறைய நேரங்களில் உங்களுக்கு அந்த உறவுகள் பகையாகி நண்பர்கள் எதிரியாகி கொண்டு வந்து நிறுத்தினது தான் கண்டகச்சனி. இப்ப சிம்மத்தானுடன் செருக்கேல், அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவங்கள கோவப்பட்டு நீங்க வேலை வாங்க முடியாதுங்கிறத பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம். பிடிவாதத்தினுடைய மொத்த உருவம் என்ன காரணம்? நான் என்னுடைய மடியில கனம் இல்லை, வழியில எனக்கு பயம் இல்லை அப்படிங்கிறது தான். என்ன வந்து நீ மிரட்டுற, நான் எல்லாரையும் பொதுவாக தான் மிரட்டினேன் அப்படிம்பாங்க. என்னெல்லாம் மிரட்டக்கூடாது சிங்கம் சொல்லும். அப்படிப்பட்ட சிம்மத்தானவன் செருக்கில் அவ்வளவு தைரியமான ஆள் கடந்த 2.5 ஆண்டுகளில் ஒரு சிலர் சுற்றம் நட்பினால் கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டதா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். புரிந்துவிட்டு தெளிந்து விடுங்கள். தெளிந்து விட்டோமேயானால் நம்ம யாரோ ஒருத்தவன் கத்திக்கிட்டு இருக்கான், சரி ரைட், நம்ம பாட்டு காதல வாங்கும், இப்போ இதுன்னு பக்குவம் அனுபவம். செருக்கேல் என்றால் கோவப்படக்கூடாது. சிம்மத்துக்கிட்ட கோவப்பட்டா வேலை நடக்காது. கோவப்படாம பகுமானமா பேசணும்னா அந்த சிங்கம் பொறுப்பா கேட்டுட்டு மிக தெளிவா அதை உள்வாங்கிட்டு கோவப்படாம செயல்படும். அதே நேரத்தில் கடந்த 2.5 ஆண்டுகளிலே இந்த சுற்றம் நட்புகள்லாம் அவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கசப்பான உணர்வுகள் ஏற்பட்டதுக்குண்டான காரணங்கள், நீங்கள் அவங்கள நம்பினீங்க. சிம்மராசி நீங்கள் கோவப்பட்டாலும் அதை அவங்க அக்செப்ட் பண்ணி தலை குனிந்து கொண்டு சரி என்று கைகட்டி நின்றவர்கள் பின்னாடி அண்டர் கிரவுண்ட் வேலைகள் என்னென்னலாம் செய்தார்கள் அது உங்களுக்கு தெரிந்து அடுத்த நிமிடம் என்ன பண்ணீங்க? எல்லாமே டிஸ்போஸ், எல்லாம் கசப்பானதா. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? முதல்ல நம்முடைய கோபத்தை தயவுசெய்து கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு பிராக்டிக்கலான ஒரு செயல்பாடுகளை சிம்மராசி சகோதர சகோதரிகள் இதுக்கு மேல் துவக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு என்னவாயிடுது? அடுத்தது இந்த சனி, இங்க இருக்கிற சனி கரெக்டா அஷ்டம சனியாக இங்கே வரும். அஷ்டம சனி என்பது என்ன? திடுதிப்பென்று அவசர அவசரமாக எதிர்பாராத விதமாக பதட்டத்தினால் வரக்கூடிய சில நஷ்டங்கள், இழப்பீடுகள். அது உத்தர நட்சத்திரம் சூரியன் ராகு திசை போயிட்டு இருக்கிறவங்க, மக நட்சத்திரம் சுக்கிரன் சூரிய திசை போயிட்டு இருக்கிறவங்க, பூர நட்சத்திரம் சந்திர திசை போயிட்டு இருக்கிறவங்க, இப்படி ஏதாவது ஒரு திசை நடந்து கொண்டுதான் இருக்கும். அது வயது டிஃப்ரெண்ட்ல. அப்ப நீங்க வந்து என்ன செய்யுங்க, உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து வந்து கடந்த 2.5 ஆண்டுகள் எனக்கு இப்படிலாம் இருந்தது, இதன் பிறகு அஷ்டம சனி காலம் வரும் பொழுது எனக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன, நான் சிம்மத்தாளுடன் செருக்கேல்னா நான் கோவப்படாமல் இருந்தால் இந்த காரியங்கள்லாம் சாதிக்க முடியுமா? நீங்கள் சொன்னது மாதிரி கடந்த 2.5 ஆண்டுகளில் உறவுகளும் நட்புகளும் கசந்ததுக்கு உண்டான காரணங்கள் என்ன, அதெல்லாம் நீங்க கிறிஸ்டல் கிளாரிட்டியாக தெரிஞ்சிட்டிங்கன்னா அஷ்டம சனி காலத்தில் டிராவல் பண்ணுறது எளிதாக இருக்கும். புரியுதுங்களா? நான் வீடியோ போடுவேன், உங்களுக்கு எப்படியும் 2 பார்ட் அல்லது 3 பார்ட் வரும். இது வந்து கண்டகச்சனியில் நடந்தது என்ன, கசந்தது என்ன, அனுபவங்கள் என்ன, உறவுகள் என்னாச்சு, இது 80%க்கு மேலே உள்ள சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் ஜம்ப் ஆகி அவங்க நல்ல தசாபுத்தி நடக்கும்போது இந்த வீடியோவுக்கு எலிஜிபிள் கிடையாது, அவங்கெல்லாம் போயிட்டே இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க. இந்த 20% இருக்கக்கூடியவங்கள என்னுடைய இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ யாருக்கெல்லாம் ஒத்து போச்சோ, என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய வாடிக்கையாளர்கள் யாருக்கு ஒத்து போச்சோ அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தது அஷ்டம சனி காலங்களில் வருமுன் காப்போம், வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம், கள்ளர் வருமுன் எச்சரிக்கையாக இருப்போம். அதே மாதிரி மாறாத விதி எது, மாறும் விதி எது, மாற்றப்படும் விதி எது. இப்போ மாறாத விதி என்பது எது? இது நடந்தே தீரும், இதை மாற்ற முடியாது. மாற்றப்படும் விதி என்பது இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நாம் கொஞ்சம் கோபத்தை அடக்கி கொண்டு பக்குவமாக நம்ம இதுவும் கடந்து போகும் என்று எண்ணி, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும் என்ற கீதையின் அந்த உபசரிப்பினுடைய அடிப்படையில், உபதேசத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் என்னவாயிடுறீங்க, டோட்டலாக சிம்மத்தாளுடன் சிறக்கேலுக்கு உண்டான பழமொழியிலிருந்து கொஞ்சம் விலகி கோபப்படும்படியாக எந்த செயலையும் நீங்கள் செய்ய மாட்டீர்கள். அதே நேரத்தில் கடந்த 2.5 ஆண்டுகள் உறவுகள் எல்லாம் பழுத்தது ஏன், நட்புகள் விரிசல் ஏன், அதையெல்லாம் கடந்து போன விஷயங்களை அசை போட்டு பார்த்து எந்த இடத்தில் எந்த மாதிரி தவறுகள் நடந்தது என்பதை யோகித்து என்னுடைய அடுத்த 2 பார்ட் அல்லது முடிந்தால் 3 பார்ட் அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு என்னதான் செய்யும், நீங்கள் யார், உங்களை எப்படியெல்லாம் அது வந்து அசைக்க முடியும், நீங்கள் அதிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வது எப்படி? ஏன்னா கிரக கோச்சாரத்தை மாற்ற முடியாது, மனிதனுடைய மனசாட்சியை மாற்ற முடியும், மனிதனுடைய சாராம்சத்தை மாற்ற முடியும். என்னுடைய நோக்கம் எல்லாம் பரிகாரம் என்பது உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உற்று நோக்கி அந்த ஆற்றலை எவ்வாறெல்லாம் செயல்படுத்தினால் எப்படியெல்லாம் டேக் டைவர்சன் மாற்றுப்பாதையை பிடித்து இந்த வாழ்க்கையை வெற்றிகரமானதாக கொண்டு போக வேண்டும் என்பதுதான். என்னை பொறுத்தவரை நான் யாருக்கும் எந்த பரிகாரமும் செய்யறதில்லை. ஆக உங்களுக்கு நீங்கள் தான் பரிகாரம். உங்களுடைய சிஸ்டத்தை மாத்துங்க. கோபப்படுறது, யாராவது ஒருத்தவங்க உங்களை வந்து துதிபாடி விட்டு 50,000 ரூபாய் பணம் கேட்டு வாங்கிட்டு போயிடுவான். அடுத்தது அஷ்டம சனியில சொல்றேன் விளக்கமா. அப்ப துதிபாடுறதை நம்பக்கூடாது. துதிபாடுறவங்க அவங்களோட வேலை என்ன, எப்படியாவது 4 பேர் துதிபாடி ஏதாவது 4 காசு வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பான். சிம்மராசி போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனாக இருக்கும். சிம்மராசினுடைய கார் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடலாக இருக்கும். அவங்க வச்சிருக்கிற செல்ஃபோன் ஐஃபோன் மாதிரி வச்சிருப்பாங்க. பட் அவங்கள 4 வார்த்தை பெருமையாக பேசும்பொழுது மனசு இறங்கி என்ன இருக்கோ எடுத்து கொடுத்துருவீங்க. இப்படித்தான் சுற்றமும் நட்பும் கசந்ததா சிம்மம், கடந்த 2.5 ஆண்டுகளில் கொடுத்து கெடுத்துக்கிட்டதும் உண்டு, அதே மாதிரி கொடுக்காமல் கெடுத்துக்கிட்டதும் உண்டு. இது எல்லாமே உங்களுக்கு நடந்த கடந்த 2.5 வருஷத்தில் நடந்ததுக்கு காரணம் அந்த கண்டக சனி என்பது உறவு நட்பு பகையாகும் என்பதை புரிந்து கொண்டு, இதுக்கு அடுத்தது அஷ்டம சனியில் எவ்வாறெல்லாம் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும், எவ்வாறெல்லாம் இந்த செருக்கேல் கோபத்தை எல்லாம் குறைத்து, ஆத்திரத்தை குறைத்து, நிதானம். உலகத்திலே என்னை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த தானம், நிறைய பேர் அன்னதானம்னு சொல்லுவாங்க, என்னை பொறுத்தவரை நிதானம். ஒரு வாழ்வியல் ஆலோசகராக நான் சொல்றேன். ஏன்னா அந்த மானுடத்தை வெல்ல வைப்பதற்கு சோதனம் மூலம் ஏதாவது உபாயங்கள் கிடைக்குமா என்பதை ஆய்வு செய்தவன் நான். அப்ப நிதானம் என்பது மிக மிக அவசியம். மிகப்பெரிய வெற்றிக்கு மூலதனமே நிதானம். மகேந்திர சிங் டோனி அந்த தோற்கும் தருவாயில் தோத்த பின்றும் எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் அப்படியே அமைதியான ஒரு பார்வை அந்த கிரவுண்டே பார்த்துட்டே இருப்பார். அந்த மைதானத்தை பார்க்கும்போது ஒரு நிதானம் அவர்கிட்ட இருக்கும். எந்த இடத்துல தப்பு பண்ணோம், எந்த இடத்துல நம்ம எவ்வாறு செயல்படணும் அப்படின்னு அடுத்த முறை வந்தாருன்னு வைங்களேன், அந்த ஹெலிகாப்டர் ஷாட்லாம் அவ்வளோ தூரம் பறக்கும். அதுக்கு என்ன காரணம்? நிதானமாக இருந்து அதுக்கு what is next, அடுத்தது எந்த ஸ்டெப் எடுக்கணும்னு நினைச்சதுதான். சிம்ம ராசிக்காரர்கள் சிலர் அவசரப்பட்டு சில லக்கணங்கள்லாம் கடகம், மேகம், மேஷம், கடகம், இந்த மாதிரி துலாம், மகரம், இவங்கெல்லாம் சிம்ம ராசியில் பிறந்து இந்த லக்கணமாக அமைந்திருந்தால் சில படபடப்பு, அவசர புத்தி, உடனே ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று எண்ணி உங்கள் வாழ்க்கையில் பல அசாதாரணமான சூழ்நிலைகளை இந்த கண்டகச்சனியில் நீங்கள் பெற்றீர்களேயானால் அதனால் வந்த சுற்றம் நட்பும் கசந்ததா என்றால் ஆமாம் என்று கூறி அஷ்டம சனிக்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அதற்கு விரைவில் நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு வர இருக்கிறது. இதை உங்களுடைய சிம்ம ராசி சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு நீங்களே ஷேர் பண்ணி இதை ப்ரமோட் பண்ணுங்க. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.